திருநெல்வேலி தச்சநல்லூரில் தனியார் பேருந்து கம்பெனி ஒன்று இயங்கி வருகிறது. இங்கு நேற்று இரவு வழக்கம் போல் இருபது பேருந்துகள் நிறுத்தப்பட்டிருந்தது. அப்போது நிறுத்தப்பட்டிருந்த இருபது பேருந்துகளில் திடீரென தீப்பற்றியது. இரண்டு பேருந்துகள் இதில் முழுவதுமாக எரிந்து நாசமாகின. விரைந்து வந்த தீயணைப்பு படையினர் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். இது குறித்து விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. புதுக்கோட்டை அருகே வேங்கைவயல் கிராமத்தில் பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மலம் கலக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் நடந்து இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாகியும் குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரித்து வரும் நிலையில் குற்றவாளிகளை அடையாளம் காண அறிவியல் ரீதியான விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனிடையே வேங்கை வயல் விவகாரத்தில் குற்றவாளிகள் கைது செய்யப்படாமல் இருப்பதை கண்டிக்கும் வகையில் தயார் செய்யப்பட்ட ஒரு பிளக்ஸ் பேனரின் போட்டோ சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. இது தொடர்பாக போலீசார் ஒருவர் கூறும்போது, வேங்கை வயல் சம்பவம் நடந்து இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. அதை உணர்த்தும் வகையில் கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வேங்கை வயல் கிராமத்தில் வைக்க சிலர் ஏற்பாடு செய்தனர். அதற்காக தயார் செய்யப்பட்ட பேனர் குறித்து தகவல் கிடைத்ததும் போலீஸ் தரப்பில் எதிர்ப்பு தெரிவித்தனர். அதனால் பேனர் வைக்கப்படவில்லை. இருந்தபோதும் அந்த பேனரை வீடியோ பதிவெடுத்து சமூக வலைதளங்களில் பரப்பிவிட்டுள்ளனர். லோக்கலில் விசாரித்த வரையில் எதிர்க்கட்சியினர் தூண்டுதலில்தான் யாரோ இதை செய்திருக்க வேண்டும். தீவிர விசாரணை நடைபெறுகிறது என்றும் போலீஸ் ஒருவர் கூறியுள்ளார். தமிழக பாஜகவில் உட்கட்சி தேர்தல் நடைபெற்று வருகிறது. மாவட்ட தலைவர் தேர்தலில் கடும் போட்டி நிலவியது. இந்நிலையில் முதற்கட்டமாக முப்பத்து மூன்று மாவட்ட தலைவர்கள் தேர்வு செய்யப்பட்டு பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் ஜெகதீசன், செங்கல்பட்டு தெற்கு பிரவீன்குமார், செங்கல்பட்டு வடக்கு ரகுராமன், திருவள்ளூர் கிழக்கு சுந்தரம், தென்காசி ஆனந்தன் ஐயாசாமி, தேனி ராஜபாண்டியன், கோவை தெற்கு சந்திரசேகர், திருச்சி மாநகர் ஒண்டிமுத்து, கன்னியாகுமரி சுரேஷ் என முப்பத்து மூன்று பேர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். நெல்லை அருகே ஆரோக்கியநாதபுரத்தில் மாமனார் மாமியார் இரண்டு பேரையும் மருமகன் கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமைதிப்படை படத்தில் வரும் அமாவாசை கேரக்டர் தான் எடப்பாடி பழனிசாமி. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் புறமுதுகிட்டு ஓடும் இருபத்தி மூன்றாம் புலிகேசி என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி விமர்சித்துள்ளார். அமைதிப்படை படத்தில் வரும் அமாவாசை கேரக்டர் தான் பழனிசாமி. பலரை ஏறி மிதித்து பதவியை பிடித்தவர் இவர். திமுக ஆட்சி இன்னும் பதிமூன்று அமாவாசைகள் தான் உள்ளன என பேசியுள்ளார். ஆட்சியை இழந்து இந்த நான்கு ஆண்டுகளில் அமாவாசை என உருட்டிக்கொண்டே அரசியல் செய்து வருகிறார். இவர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் சட்டசபை தேர்தல் வரும், இன்னும் இருபத்தி ஏழு அமாவாசைகள் மட்டுமே stalin முதல்வராக இருப்பார். தமிழகத்தில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமையும் என்று இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி கூறினார். இன்னும் நூறு பௌர்ணமிக்கு ஸ்டாலினே முதல்வராக தொடர்வார் என்பதை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் எதிர்க்கட்சித் தலைவர் உணர்ந்து கொள்வார் என்றும் அமைச்சர் செந்தில் பாலாஜி பேசியுள்ளார். ஆந்திராவில் உள்ள அச்சகங்களுக்கு வழங்கப்பட்ட பாடப்புத்தகங்கள் அச்சடிக்கும் பணி ஆணையை ரத்து செய்ய வேண்டும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவியருக்கு வழங்கப்படும் புத்தகங்களை அச்சிடும் பணியில் முப்பது சதவீதம் ஆந்திர மாநிலத்தில் உள்ள அச்சகங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. சிவகாசியில் பட்டாசு மற்றும் தீப்பெட்டி தொழிலுக்கு அடுத்தபடியாக அச்சு தொழில் விளங்கி வருகிறது. அங்குள்ள அச்சகங்களை புறக்கணித்து அண்டை மாநிலத்திற்கு அப்பணியை வழங்கி இருப்பது கடும் கண்டனத்திற்கு உரியது என்றும் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்த அதிமுக நிர்வாகி கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதிக்கு அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்து மனுக்கள் பரிசீலனையும் செய்யப்பட்டு மொத்தம் ஐம்பத்து ஐந்து பேரின் மனுக்கள் ஏற்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தலில் போட்டியிட ஈரோடு மாநகர் மாவட்ட அதிமுக இளைஞரணி இணை செயலர் செந்தில் முருகனும் மனு தாக்கல் செய்துள்ளார். அதிமுக இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்த நிலையில் செந்தில் முருகன் மனு தாக்கல் செய்தது கட்சியினரிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஓ பன்னீர்செல்வம் அணி சார்பில் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட மனு தாக்கல் செய்தார். இரட்டை இலை சின்னம் தொடர்பான பிரச்சனையில் பன்னீர்செல்வம் தரப்பினர் உத்தரவின் பேரில் மனுவை வாபஸ் பெற்றார். சில நாட்களில் பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் மீண்டும் இணைந்தார். அவருக்கு ஈரோடு மாநகர் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி இணை செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. இந்நிலையில் கட்சியின் உத்தரவை மீறி தற்போது அவர் மனு தாக்கல் செய்ததால் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கப்படுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் சம்பல் பகுதியில் உள்ள மசூதியில் ஆய்வு பணிக்கு எதிராக நடைபெற்ற வன்முறை தொடர்பாக மேலும் பத்து பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த வழக்கில் இதுவரை எழுபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.